கருப்பண்ணன் பேரவைத்தில் வரவர்களே தனியார் நிறுவனங்கள்ல சோலார் படல் நிறைய போடுறாங்க அதுல வந்து நம்ம இபி கெப்பாசிட்டி நூறு கேவி இருந்தா நூறு கேவி மட்டும் தான் நம்ம அலோவ் பண்றோம் வெயில் காலத்தை வெயில் கம்மியா இருக்கிற காலத்துல அந்த கரண்ட் அவை பத்துறது இல்லை ஆனா நூறு கேவிங்கிறது ஒரு நூத்தி இருபது கேவிக்கு இப்ப அனுமதி கொடுத்தா சௌரியமா இருக்கும் அதனால இபிக்கு எந்த லாசும் இல்லை மாப்பிளைக்கு தெரியும் அதனால சாரி சாரி அது வாய் வந்துருச்சு பேசி பேசி வாய் வந்துருச்சு சாரி சாரி அதனால தெரியும் அவங்களுக்கு அதனால அந்த நூறுங்கிறது நூத்தி பத்து நூத்தி இருபது கேள்வி கேள்வி கொடுத்தானே சௌரியமா இருக்கும் அதனால அதுக்கு கொஞ்சம் அனுமதி கொடுக்கணும் அதே மாதிரி அந்த எஸ்டி லைன்ல வந்து அந்த சோலார் ஒரே ஒரு நிமிஷம் அமைச்சர் பயில் சொல்லட்டு அமைச்சர் பயில் சொல்லுங்க இல்ல இல்ல ஒரே ஒன்னு இருக்கு ஒரே சோலார் பேடல் எச்டி லைட்ல சீக்கிரம் அனுமதி கிடைக்க மாட்டேங்கிறாங்க அதனால கொஞ்சம் சீக்கிரம் அனுமதி கொடுக்க ஏற்படும் அன்போடு கேட்டுக்கிறேன் அமைச்சர் மாண்மிகு பேரவை தலைவர்களே தனியார் சோலார் பேனல் அமைப்பு குறித்தும் தனியாருடைய அந்த இணைப்புகள் குறித்தும் மனு உறுப்பினர்கள் இங்கே எடுத்து இருக்கின்றார்கள் மிக விரைவாக அவர்களுக்கான அனுமதிகள் வழங்கப்பட்டு வருகின்றன அதனுடைய தரம் உயர்வு குறித்து கூடுதலாக தேவை என்று எடுத்து இருக்கின்றார் துறையினுடைய அதிகாரத்திலே பேசி அதற்கு ஆவணம் செய்யப்படும் என்பதை மண்பு பேரவைத் உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்